முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை மேம்படுத்தும் வகையில் ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்கள் திறன்களை மேம்படுத்தி கொள்ளும் வகையில் கல்வியில் சிறந்து விளங்க ஊக்குவிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் பெற்றோர்கள் உடன் சீரான தகவல் தொடர்பை ஏற்படுத்தும் வகையில் பள்ளிக் கல்வித்துறை ஒரு முன்னெடுப்பை கையில் எடுத்துள்ளது. அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் என்ற பெயரில் புதிய தளம் உருவாக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பெற்றோர்களுடைய தொலைபேசி எண்ணிற்கு நேரடியாக வாட்ஸ்-அப் தகவல் பரிமாற்றம் செய்யப்படும். இதில் A to Z என்று சொல்லும் வகையில் பள்ளிக்கு மாணவர்கள் வருகை புரிவது முதல் தேர்ச்சி பெற்று வெளியே செல்வது வரை அனைத்து விவரங்களும் பெற்றோர்களுக்கு பகிரப்படும். அது மட்டுமல்லாது நல்லதொரு ஸ்மார்ட் போனை வாங்க வேண்டும், அதில் வாட்ஸ்-அப் உள்ளிட்ட சேவைகளை பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வப்போது அப்டேட்டுகளை பார்க்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதனையொட்டி பெற்றோர்களுடைய தொலைபேசி எண்களை வாங்கி எமிஸ் தளத்தில் பதிவு செய்யும் பணிகள் மும்முரமாக நடந்து வருகின்றன. எமிஸ் என்பது கல்வி மேலாண்மை தகவல் முகமை. அது மட்டுமல்லாது இது tamilnaduschools.government.in என்ற இணையதள முகவரியில் இயங்கி வருகிறது. இதில் அனைத்து பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்களின் விவரங்களும் இடம்பெற்றிருக்கும். இந்த தளத்தில் பெற்றோர்களுடைய ஸ்மார்ட் போன் எண்கள் பதிவு செய்யும் பணிகள் வகுப்பு ஆசிரியர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைத்தும் பெற்றோர்களிடம் பேசி தொலைபேசி எண்களை பெற்று வருகின்றனர். அது மட்டுமல்லாது இதற்காக அனுப்பப்படும் OTP எண்ணை சொல்வதில் பலரும் தயக்கம் காட்டி வருவதை பார்க்க முடிகிறது. சில ஆடியோ உரையாடல்களை சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பேசும் பொருளாக மாறியது. ஆனால் வகுப்பாசிரியர் தான் இதற்கான வேலைகளில் ஈடுபடுவதால் நம்பிக்கையுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று கல்வித்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். அது மட்டுமல்லாது தற்பொழுது பெற்றோர்களுடைய ஸ்மார்ட் போன் எண்களை பதிவு செய்யும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுவதற்கு முன்பு அனைத்து ஏற்பாடுகளும் முடிந்துவிடும் என தெரிகிறது. அதன் பிறகு பள்ளி மாணவர்களின் விவரங்கள் உடனுக்குடன் பெற்றோர்களுடைய வாட்ஸ்-அப் எண்ணிற்கு வந்து சேரும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.